ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவங்க KL RAHUL. அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டே இருக்கார். கடந்த சீசனில் வந்து கம்பீர்கிட்ட பயங்கரமாக திட்டு வாங்கிட்டே வந்திருப்பார். லக்னோவோட மென்டராக கம்பீர் வந்து இருந்தப்போ எதுவுமே பேசாமல் மனுஷன் பாவமாக வந்து நிற்பார். இப்போ இந்த சீசனில் கம்பீர் திரும்ப கேகேஆருக்கு திரும்பி கேகேஆர் மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் லக்னோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சொதப்பி வந்துட்டுருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. வெறும் 10 ஓவர் கூட முடியலை, 9.4 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மொத்த மேட்சையும் வந்து முடிச்சிருக்காங்க. இதன் மூலமாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்களுடைய பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. 14 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க, மூணாவது இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. இன்னொரு புறம் வந்து லக்னோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அஞ்சாவது இடத்தையும் தாண்டி ஆறாவது இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. நாலாவது இடத்துல வந்து சிஎஸ்கேவும் அஞ்சாவது இடத்துல வந்து டெல்லியும் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இவங்க தோத்தது கூட பிரச்சனை இல்லைங்க. ஆமை வேகத்தில் வந்து KL RAHUL வந்து ஆடிருப்பார், குருணால் பாண்டியாவும் அப்படி தான் ஆடிருப்பார். இன்னொரு புறம் வந்து ஜெட்டு வேகத்தில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா லக்னோவுடைய உரிமையாளர்களே வந்து செம்ம டென்ஷன் ஆகிருப்பாங்க. ஒரு தோத்தா கூட அது ஒரு நியாயம் இருக்கணும்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு டஃப் கொடுத்து போராடி தோத்தாங்கன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் வந்து லக்னோ வந்து பேட்டிங் ஆடுறப்ப பிச்சு ஏதோ வேறு பிச்சு மாதிரியும், சன்ரைசர்ஸ் வந்து பேட்டிங் ஆடுறப்ப முழுக்க முழுக்க பேட்டிங்க்கு ஃபேவரான பிச்சு மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அந்த மாதிரி 4 6 தான் வந்து அதிகமாக அடிச்சிருப்பாங்க SRH. But வந்து பவர் பிளேயில் ஒரே ஒரு 6 மட்டும்தான் வந்து லக்னோ வந்து அடிச்சிருப்பாங்க. இதனால் வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு உரிமையாளர்கள் வந்து செம்ம கடுப்பாகி, நீங்கள் எப்படி ஆடுறீங்க, அவங்க எப்படி ஆடினாங்க, இது என்ன மேட்ச்னே எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலை, இப்போல்லாம் ஆடினீங்க அப்படின்னா எப்படி நம்ம பிளே ஆஃபுக்கு போகிறது அப்படின்னு பயங்கரமாக வந்து KL RAHUL வந்து திட்டிருப்பாங்க. ஆல்ரெடி அவர் வந்து ஆமை வேகத்தில் ஆடிருக்காரு, டீம் வேறு தோத்துட்டாங்க, எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் ரொம்ப வெறுத்து போய் ரொம்ப சோகத்தோடு பார்த்தீங்கன்னா KL RAHUL வந்து நின்றுட்டு இருந்திருப்பார். நன்றி.